மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஆன்றோர்கள் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருப்பதை இன்று நாம் நினைத்து பார்க்கிறோம். இதோ ஜான் எமரேக் என்ற ஒரு எழுத்தாளர் வாழ்வை பற்றி இப்படி கூறுகிறார். Power ends to corrupt, absolute power corrupts absolutely. இங்கே அதிகாரம், ஊழல் இந்த இரண்டையும் பற்றி அவர் சிந்தித்து பார்க்கிறார். அதிகாரம் ஊழலுக்கு வழிவகுக்கும், முழு அதிகாரம் முழு ஊழலுக்கு வழிவகுக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். மேலெழுந்த வாரியாக இதை நாம் பார்க்கும்போது அதிகாரம் என்பது ஊழலுக்கு இட்டுச் செல்லும் வழியாகத்தான் இருக்க முடியுமா? ஏன் அதிகாரத்தை நல்ல விதத்திலே பயன்படுத்துகின்றவர்கள் இல்லையா என்றெல்லாம் நாம் கேள்வி கேட்க முடியும். ஆனால் இந்த எழுத்தாளர் ஆழ்ந்த அனுபவத்திற்கு பிற்பாடு இவர் இப்படி கூறியிருக்கிறார். அதிகாரம் ஊழலுக்கு வழிவகுக்கும், அதுவும் முழுமையான அதிகாரம் முழுமையான ஊழலுக்கு வழிவகுக்கும். காரணம் என்ன? அதிகாரத்தை தன்னிடத்திலே கொண்டிருப்பவர்கள் தாம் விரும்பியபடி தன்னிச்சையாக செயல்படுவதாலும், யார் மீது அதிகாரம் செலுத்துகின்றார்களோ அவர்களை பற்றியும் அவர்களது நலன்கள் பற்றியும் அக்கறை இல்லாமல் செயல்படுவதாலும் அங்கே பலவிதமான ஊழல்களும் சரியில்லாத செயல்பாடுகளும் தோன்றுகின்றன என்பது இன்று நாம் பார்க்கின்ற அன்றாட ஒரு உண்மை. அவர் கூறுகிறார் பாருங்கள், அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸ் அப்சல்யூட்லி. ஒரு மனிதன் கையிலே முழு அதிகாரம் கிடைத்து விடுகின்ற போது அவனுடைய செயல்பாடுகள் முழு ஊழலுக்கு வழிவகுக்கும் என்று கூறுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? அதிகாரமே வேண்டாம் என்று இருந்துவிட முடியுமா? அப்படியும் இருக்க முடியாது. சமுதாயத்திலே ஒரு சில காரியங்களுக்கு செய்ய அதிகாரம் தேவை. ஆனால் நமது அதிகாரத்தை நல்ல முறையில் பிறரோடு கலந்து ஆலோசித்து பணிகளை பகிர்ந்து நாம் வாழ்ந்தோம் என்றால் அதிகாரம் ஊழலுக்கு வழிவகுக்க முடியாது. எனவே இந்த ஆன்றோர் மொழியை ஒரு சவாலாக நாம் ஏற்றுக்கொண்டு ஊழலுக்கு வழிவகுக்காத விதத்திலே அதிகாரத்தை செலுத்த முடியும், அதிகாரத்தை பயன்படுத்த முடியும், அதிகாரத்தை வாழ்ந்து காட்ட முடியும் என்று நாம் முயன்றோம் என்றால் கட்டாயமாக இது நமக்கு கைகூடும். முயன்று பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.